Peranbu serial August 19 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருந்து யாராவது பொண்ணுக்கு நலங்கு வைக்கணும் அப்படின்னு கூட்டத்தில் இருக்கிறவங்க சொல்ல, அப்படியெல்லாம் யாரும் இல்லை, நானே சண்மதிக்கு நலங்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவானி நலங்கு வைக்கலான்னு சொல்லி போகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து மங்கை நல்லா யோசிச்சு, பவானி நீ நலங்கு வைக்க வேண்டாம், ராஜிமா நலங்கு வைக்கட்டும் அப்படின்னு சொல்ல, என்ன ராஜிமா நலங்கு வைக்கணுமா, அவங்க சமையல்காரம்மா அப்படின்னு சொல்ல, அவங்க இந்த வீட்டு சம்மந்தி அப்படின்னு மங்கை சொல்லிட்டு இருக்க எல்லாரும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிறாங்க. அப்போ சண்மதியோட அப்பா மட்டும் கூலா, ஓ நிச்சயத்துல அவங்க தானே தட்டை வாங்கிக்கிட்டாங்க, அதை வச்சு சொல்றியா மங்கை அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்கங்கிறாங்க மங்கையும். சரி அவங்களே நலங்கு வைக்கட்டும்னு சண்மதி அப்பாவும் சொல்ல, ராஜிமா வந்து சண்மதிக்கு நலங்கு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பவானி அங்கிருந்து கோவமா போயிடுறாங்க. தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்க கரெக்டாக அப்போ அருண் வராங்க. என்ன ஆச்சு, மூஞ்சி தூக்கி வச்சிருக்க, ஏன் முகம்லாம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு, ஆனால் நீ மட்டும் இங்கே வந்து தனியாக நின்றுட்டு இருக்க, என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அருண். ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லாமல் நீ ஏன் இங்கே வந்து நின்றுட்டு இருக்க, நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்லும் போதே ஏதோ இருக்குன்னு தெரியுது, என்னன்னு சொல்லு, எனக்கு புரியுது, ஃபங்க்ஷனில் நான் உன்னை கவனிச்சுட்டு தான் இருந்தேன், என்ன பிரச்சனை சொல்லு, நான் ஏதாவது பேசணுன்னா பேசுகிறேன், மனசில் எதையும் வச்சுக்கிட்டு இருக்காத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க, எனக்கும் இந்த வீட்டில் நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்கு அப்படின்னு பவானி சொல்ல, எதனால கஷ்டமா இருக்குங்கிறாங்க அருண். உங்க மேலேயோ அத்தை மேலேயோ மாமா மேலேயோ இல்லை சண்மதி மேலேயோ எனக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லைங்க, நீங்க என்ன தப்பா நினச்சிக்காதீங்க. யாரோ ஒரு சமையல்காரமாக்கு நீங்க எல்லாரும் முன்னுரிமை கொடுக்கறது எனக்கு நல்லதா படலங்க. என்னை விட முக்கியமானவங்களா போயிட்டாங்களா? நான் சண்மதிக்கு ஒரு அண்ணியா இருந்து நலங்கு வைக்க போனேன். கார்த்திக்கு அக்காவோ தம்பியோ அண்ணனோ யாருமே கிடையாது. அதனால நானே முன்னாடி நின்று எல்லாமே செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா எதுக்கு அந்த அம்மாவை எல்லாத்தையும் பண்ண சொல்லி என்ன சபையில அவமானப்படுத்துறீங்க? அப்படி முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு அவங்க யாரு அப்படின்னு பவானி கேட்க, என்ன பவானி ஏன் இப்படி பேசிட்டு இருக்க, அவங்க தானே எல்லாமே அம்மா ஸ்தானத்துல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அருண் கேட்க, அவங்க ஒரு பேருக்கு தானே அம்மா ஸ்தானத்துல இருக்காங்க, ஆனா நான் நிஜமாவே சண்மதியோட அண்ணி இல்ல, என்னை விட அவங்க உங்களுக்கு முக்கியம்னா அவங்க யாரு அப்படின்னு கேட்க, ஏன் இந்த மாதிரி பேசுற, அவங்க எவ்வளவு உதவியெல்லாம் செஞ்சிருக்காங்க, எல்லாத்தையும் மறந்துட்டியான்னு அருண் கேட்க, நான் மறக்கலங்க, அப்படி ஒரு உதவியை அவங்க செஞ்சதுதான் எனக்கு பெரும் குழப்பமா இருக்கு. சண்மதி ஒரு லாயர், அந்த லாயருக்கு இருக்கிற மதிப்பை விட அந்த சொல்லுக்கு இருக்கிற மரியாதையை விட அந்த அம்மாக்கு அப்படி ஒரு மரியாதை அப்படின்னு அவங்க யாருங்க? அன்னைக்கு திடீர்னு கார்ல போறாங்க, ஒரு சமையல்காரம்மா கார்ல போற அளவுக்கு எப்படி வசதி இருக்கும் அப்படின்னு பவானி கேட்டுட்டு இருக்க, உனக்கு எதனால இந்த குழப்பம் வந்ததுன்னு எனக்கு தெரியல, இப்படி ஒரு குழப்பத்தோட நீ இருக்கிறதே எனக்கு நல்லதா படல, நீ இந்த வீட்டு மருமக, நடக்க போறது உன் வீட்டு ஃபங்க்ஷன், நீ சம்மந்தமே இல்லாம ஒரு ஆள் மேல கோவப்பட்டு மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னு அருண் கேட்டுட்டு இருக்க, என் மனசு புண்பட்டிருக்குன்னு அர்த்தம், நான் ரொம்ப ரொம்ப வேதனையில இருக்கேன்னு அர்த்தம். இங்க பாருங்க, நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க, இங்க நடக்கிறது எல்லாமே எனக்கு சரியா படல, சண்மதி கல்யாணத்துல ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போற மாதிரி தான் எனக்கு தோணுது, அந்த உண்மை தெரியும் போது நீங்க எல்லாருமே பெரிய அளவுல அதிர்ச்சி அடைய போறீங்க அப்படின்னு பவானி சொல்ல, வாயை மூடு பவானி, வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்கும், நீ என்னடானா அது இதுன்னு வாயை வைக்கிற, தயவு செஞ்சு பேசாம இரு அப்படின்னு சொல்ல, நான் பேசாம தான் இங்க வந்து நின்றுட்டு இருந்தேன், நீங்க தான் பின்னாலேயே வந்து ஏன் மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்க, ஏன் கோமா இருக்கேன்னு அது இதுன்னு கேட்டீங்க, அதனால தான் நான் விளக்க சொன்னேன், இனி நான் எதையும் யார்கிட்டயும் சொல்லல, நான் சொன்னதையும் மறந்துடுங்க அப்படின்னு பவானி சொல்ல அருணும் அமைதியா போயிடுறாங்க அங்கிருந்து.
அடுத்த நாள் காலையில் சண்மதியோட அப்பாவும் அம்மாவும் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போது பூஜை ரூமில் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. கீழே முகூர்த்த புடவையெல்லாம் வச்சிருக்காங்க. அப்போது அதில் இருக்கிற தீ உடனே முகூர்த்த புடவையில பட்டு எரிய ஆரம்பிச்சிருது. ஏங்க ஏதோ தீஞ்ச ஸ்மெல் வர மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்மதியோட அம்மா எந்திரிச்சு போய் அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருக்க சாமி ரூபியும் பார்க்குறாங்க. அங்கே புடவை எரிஞ்சிட்டு இருக்கிறதையும் பார்க்குறாங்க. உடனே வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு உள்ளே போய் அந்த தீயை அணைச்சிடுறாங்க. எல்லாரும் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க முகூர்த்த புடவை எரிஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு. அப்போது பவானியோட பாட்டி மட்டும் முகூர்த்த புடவை எரிஞ்சிருச்சா, இது அபசகுனமா இருக்கே, சாமி முன்னாடி வச்ச புடவையில நெருப்பு படுதுன்னா ஏதோ அபசகனமா எனக்கு படுது அப்படின்னு பவானி பாட்டி சொல்லிட்டு இருக்க, பாட்டி விளக்கு கிட்ட கொண்டு போய் புடவையை வச்சா நெருப்பு படதான் செய்யும், ஏதோ தெரியாம நடந்த ஏதோ ஒரு விஷயத்துக்கு இப்படி அபசகுனம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க, பாருங்க எல்லாரும் எப்படி அப்செட் ஆயிட்டாங்கன்னு. அம்மா நீங்களும் எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதீங்க, நாளைக்கு கடைக்கு போய் இதே மாதிரி ஒரு புடவை இருந்தா வாங்கிடலாம் அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க. ஆமாமா வீட்டில் விசேஷம் நடக்கிறப்போ இந்த திருஷ்டி கழிப்பா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கதான் செய்யும், இதை போய் யாரும் பெருசு பண்ண வேண்டாம், இதை நினைச்சு சங்கடப்படவும் வேணாம். அருண் சொன்ன மாதிரி நாளைக்கு கடைக்கு போய் ஒரு புடவை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சண்மதி அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு ஜோசியரை கூப்பிட்டு வச்சு சண்மதியோட அப்பாவும் அம்மாவும் நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி என்ன பண்றதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்க இப்படி எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் தான் சண்மதியோட ஜாதகத்தை நான் எடுத்து பார்த்தேன், இப்படியெல்லாம் நடக்கிறது சகஜமான விஷயம்தான், திருஷ்டியா கூட இருக்கலாம் அப்படின்னு ஜோசியர் சொல்ல, நானும் அப்படிதான் சாமி சொன்னேன், ஆனா இவ தான் பயந்துகிட்டே இருக்கா அப்படின்னு சண்மதி அப்பா சொல்ல, அவங்களோட பயமும் நியாயம் தானே, சரி நீங்க உங்க பொண்ணோட பேர்ல ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்களா, எப்பவோ நடந்தது இன்னும் நிறைவேற்றாம வச்சிருந்தீங்கன்னா முதல்ல அதை யோசிச்சு பாருங்க, அதனால கூட இப்படியெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு ஜோசியர் சொல்ல, மங்கை நல்லா யோசிச்சு பார்த்து, ஆமா சாமி அவ 6வதோ 7வதோ படிக்கும் போது அம்மா போட்டிருந்துச்சு, அப்போ ஒரு சில வேண்டுதல்களெல்லாம் வச்சிருந்தோம், நாங்களும் அதை அப்படியே வேலையின் காரணமா எல்லாத்தையும் மறந்துட்டோம், இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது சாமி அப்படின்னு சொல்ல, சரிம்மா முதல்ல அந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றுங்க, நீங்க நல்லபடியா இந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றணும், இல்லைன்னா இந்த கல்யாணம் நிக்கிறது கூட நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன சாமி திடீர்னு இப்படியெல்லாம் பயமுறுத்துறீங்க அப்படின்னு மங்கை கேட்க, இல்லம்மா உங்க நல்ல மனசுக்கு நீங்க எல்லாத்தையும் நல்லபடியா நிறைவேற்றிடுவீங்க, கல்யாணமும் நல்லபடியா நடக்கும், நீங்க அதுக்கான வேலைகளை பாருங்க அப்படின்னு ஜோசியர் சொல்ல சரிங்கிறாங்க மங்கையும் அவங்க ஹஸ்பண்டும். இது எல்லாத்தையுமே ஓரமா நின்று கேட்டுக்கிட்டு நிக்கிறாங்க பவானி. ஓ, வேண்டுதல் நிறைவேற்ற முடியாம போயிடுச்சுன்னா கல்யாணம் நின்றுமா, எப்படியோ நாம நினைச்சது நடத்துறதுக்கு இந்த ஒரு விஷயம் போதுமே அப்படின்னு பவானி யோசிச்சுட்டு இருக்க, ஏங்க ஜோசியர் சொல்லிட்டு போறதை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, இதுக்கு மேல இந்த விஷயத்த நம்ம தள்ளி போட வேணாம், நாளைக்கே நாள் நல்லா இருக்குங்க, பேசாம நாளைக்கே கோயில் சண்மதிக்கான வேண்டுதலை பண்ணிடலாங்கன்னு மங்கை சொல்ல, சரி மங்கை நாளைக்கே கோவிலில் பேசி அதுக்கான ஏற்பாட்டை பண்றேன் அப்படின்னு சண்மதி அப்பா சொல்ல, சரி நீங்க அதுக்கான ஏற்பாட்டை பண்ணுங்க, நான் அதை நடத்த முடியாத அளவுக்கு என்னோட ஏற்பாடை பாட்டியோட சேர்ந்து பண்றேன்னு யோசிக்கிறாங்க பவானி. இன்னொரு பக்கம் ராஜிமா இருட்டுக்குள்ள நின்று அப்படியே வானதி போட்டோவையே பார்த்துட்டு இருக்காங்க. இதை கார்த்திக் வந்து பார்த்துடுறாரு. அம்மா என்னாச்சு, ஏன் இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லப்பா தூக்கம் வரல, மனசு வேற கொஞ்சம் சரியில்லை, அதான் வானதி கிட்ட வந்து நின்னுட்டேன் அப்படின்னு ராஜிமா சொல்ல, ஏமா என்னாச்சுங்கிறாங்க கார்த்திக். எல்லாமே உன் கல்யாணத்தை நினைச்சுதான்ப்பா, எனக்கு ஒரே பதட்டமாக இருக்குது. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் உன் கல்யாணம் நடக்க போகுது. இந்த மாதிரி நேரத்தில் சண்மதி வீட்டில் முகூர்த்த புடவை எரிஞ்சிருச்சு. அது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்க, அம்மா அது ஏதோ எதிர்ச்சியாக நடந்ததுமா, அதுவும் இல்லாமல் பூஜை ரூம் பக்கத்துலேயே புடவை வச்சிருந்தா அப்படி ஆகதானே செய்யும். இதெல்லாம் ஒரு விஷயம் நினச்சி ஏன் பயந்துட்டு இருக்கீங்க, ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, இல்லை கார்த்திக், என்னால் அவ்வளோ சீக்கிரம் அதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு சண்மதி கிட்ட நம்ம இன்னும் உண்மையை சொல்லாமல் இருக்கிறது தான் காரணமாக இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்க, அம்மா அதுக்கும் இதுக்கும் என்னமா சம்மந்தம், அதான் நம்ம எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டோம்லன்னு கார்த்திக் கேட்க, ஆனால் சண்மதிக்கு இன்னும் தெரியாதுல்ல, என்னதான் இருந்தாலும் உன் கூட வாழ போகிறது அவ தானே, நியாயமா முதல்ல அவளுக்கு தான் இது தெரிஞ்சிருக்கணும். எனக்கு என்னமோ சண்மதி கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் சொல்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. அதை சொல்கிற வரைக்கும் மனசுக்கு நிம்மதியே இருக்காது அப்படின்னு ராஜிமா சொல்லியிருக்க, சரிம்மா உங்களோட ஆசை இதுதான்னா நானே இதை பற்றி சண்மதி கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, நிஜமாக தான் சொல்கிறியான்னு கேட்க, ஆமாம்மா நீங்கள் இந்த விஷயத்த நினச்சி இவ்வளோ தூரம் வருத்தப்படுறது பார்த்தா பேசாமல் சொல்லிடலான்னு தான் தோணுது. நாளைக்கு ஏதோ வேண்டுதல்னு சண்மதி என்ன அங்கே வர சொல்லியிருக்கா, அங்கே வச்சு நான் அவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். எல்லா உண்மையும் சொன்னதுக்கப்புறம் அவள் என்னை புரிஞ்சுப்பான்னு நான் நம்புறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் எல்லாத்தையும் அவகிட்ட பக்குவமாக எடுத்து சொல்கிறேன். எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த கல்யாணம் நடக்கும். நீங்கள் தைரியமாக இருங்கம்மான்னு கார்த்திக் சொல்ல, திரும்பவும் ராஜிமா வானதி ஃபோட்டோவையே பார்த்துட்டு நிற்கிறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.